வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக. காணொளி நேயர்களுக்கும் ஜோதிட அன்பர்களுக்கும் ஜோதிட அன்பர்களுக்கும் என்னாலும் நன்னாளாக அமைய வாழ்த்துக்கள். பொதுவாக 2025ஆம் ஆண்டுக்கான ராசி பலன், சனி பயிற்சி பலன், குரு பயிற்சி பலன், ராகு கேது பயிற்சி பலன் தொடர்ச்சியாக நான் பதிவிட்டு வருகிறேன். அன்பர்கள் கண்டு பயனடைவீர்கள் என்று நான் நம்புகிறேன். தொடர்ச்சியாக இந்த காணொலியில் நாம் இனி காண இருப்பது எல்லாமல்ல சித்தர் அகத்தியர் பெருமானுடைய வாழ்க்கை வரலாறு சிறு குறிப்பு. பொதுவாக கோயில் விஷயங்களை சொல்கிறேன், ராசி பலனை சொல்கிறேன். சித்தர்களுடைய ஞானிகளுடைய வாழ்க்கை வரலாறை தெரிந்து கொள்வது ஜோதிட அன்பர்களுக்கும் காணொலி நேயர்களுக்கும் நற்பயனை தரும் என்று நான் நம்புகிறேன். ஆகவே அகத்தியர் பற்றி அறிய இந்த காணொலிக்குள் செல்லலாம். நண்பர்களே, அன்பர்களே, இந்த காணொலியை தொடர்ந்து கண்டுவர சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். யார் இந்த அகத்தியர்? அகத்தியர் பெருமான் குள்ளமுனியா, குருமுனியா, கும்பமுனியா, 6 அடி தோற்றமுள்ள ஆஜானுபாக உருவமா என்ற குழப்பம் இன்று வரும் நிலவுகிறது. வட பக்கத்திலிருந்து தென் பக்கம் வந்தாரா, இல்லை தென் பக்கத்தில் அகத்தியர் இருந்தாரா என்ற குழப்பமும் பொதுவாக இருக்கிறது. பொதுவாக அகத்தியர் 4 யுகத்திற்கும் வருகை தருகிறார். சிரஞ்சீவி சித்தர்களின் தலைவனாகவும் மூத்த தலைவனாகவும் கருதப்படுகிறார். பொதுவாக சிவபெருமானின் அம்சமாகவும் கருதப்படுகிறார். ஒரு சுருக்கமான கதை உண்டு. சிவபெருமான் பார்வதி தேவி திருமணம் வட கைலாயத்தில் நடைபெறும் பொழுது தேவர்கள், அசுரர்கள், மானிடர்கள் இத்தியாதி பூதகணங்கள் அனைத்துமே வடபுலம் சென்று, அதாவது வடபக்கம் சென்று கைலாயம் சென்று சிவபெருமான் பார்வதி திருக்கல்யாணத்தை கண்டு மகிழவும் ஆசி பெறவும் அங்கே சென்றனர். ஆகவே வடபக்கம் தாழ்ந்தது என்றும் தென்பக்கம் உயர்ந்தது என்றும் அதனால் பூமி அதிர்ந்தது என்றும் தள்ளாடியது என்றும் அனைவருமே அஞ்சினர். சிவபெருமானிடம் பிரம்மாவும் மகாவிஷ்ணுவும் வேண்டினர், இது என்ன இப்படி பூமி அதிர்ந்தால் என்ன செய்வது என்றார்கள். உடனே சிவபெருமான், கவலை வேண்டாம், யாம் அதை சரி செய்வோம் என்றார். சிவபெருமான் அகத்திலிருந்து அகத்தீசா வெளியே வா என்றார். ஆக சிவபெருமான் அகத்திலிருந்து உள்ளத்திலிருந்து வந்தவர்தான் அகத்தியர் என்று ஒரு புராண கதை உண்டு. அகத்தியருடைய வாழ்க்கை வரலாறில் சித்தர்கள் நூல் ஆய்வில் இது கருதப்படுகிறது. அந்த அகத்தியரை ஆசீர்வாதம் செய்து, அகத்தியரே, நீ தென்பக்கம் சென்று பூமியை சமன் செய் என்றார். அகத்தியரே வருத்தமுற்று, சிவபெருமானே, நான் உங்கள் உள்ளத்திலிருந்து வந்தேன், உங்களுடைய திருமண காட்சியை காண நான் விரும்புகிறேன், என்னை தெற்கு பக்கம் அனுப்புகிறீர்களே. என் அம்சம் நீ, என் சக்தி நீ, என் சுயம் நீ என்றும் என் ஆன்மார்த்த பிரதான சீடர் நீ. ஆகவே நீ தென்புலம் சென்று பூமியை சமனடை செய்வாய். அங்கே நீ தென்புலம் சென்ற பொழுது நாம் மீண்டும் உனக்கு நீ நினைத்த மாத்திரத்தில் திருமண காட்சியோடு அருள்பாலிப்பேன் என்றார். ஈசன் ஈஸ்வரியின் ஆசீர்வாதத்தோடு வடக்கிலிருந்து தெற்கே நடந்து வந்தார் என்று ஒரு கதை உண்டு. எப்படி தெற்கே விந்திய மலை, இமயமலை எல்லாம் பல மலைகளை கடந்து பல ஊர்களை கடந்து வெகு நாட்கள் பயணம் செய்து தென் பக்கம் பொதிகை மலை மீது வந்தார் என்றும், அதன் பிறகு பூமி சமனடைந்தது என்றும், அதன் இடையில் காவேரி நீர் வர காரணமானவரும் இவரே என்றும் சித்தர் நூல்களில் குறிப்பிடப்படுகிறது. சரி, எப்படி வடபக்கம் என்றால் அவர் தமிழ் முருகன் எப்படி வணங்கினார், தமிழ் முருகனை, தமிழ் கடவுள் முருகனை எப்படி குருவாக ஏற்றுக்கொண்டார் என்ற குழப்பம் இருக்கிறது. ராமாயண காலத்தில் ராமனுக்கு உதவி செய்த அகத்தியர் ஒருவர், மகாபாரத காலத்தில் பஞ்சபாண்டவர்களுக்கும் உதவி செய்த அகத்தியர் ஒருவர். தமிழ்நாட்டில் முருகப்பெருமானை குருவாக ஏற்றுக்கொண்டு சித்த வைத்தியம் ஏனைய பலவிதமான தெய்வ அனுகூல பலன்களையும் தெய்வ நூல்களையும் உலகுக்கு தந்தவர். அது ஒரு அகத்தியர். ஆக 4 யுகம், கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் என்று 4 யுகத்திலும் அவர் எப்படி வருகிறார்? யார் அந்த அகத்தியர்? சிவபெருமான் அம்சத்திலிருந்து வந்தவர் அந்த ஒரு அகத்தியரா? இல்லை கிரத இதயத்தில் இருந்த அகத்தியரா? சப்தரிஷி அமைப்பில் வருகின்றவர் அதுவர் ஒரு அகத்தியரா? ராமனுக்கு உதவியர் அகத்தியரா? பஞ்சபாண்டவர்களுக்கு உதவியர் அகத்தியரா? தமிழ்நாட்டில் இருந்து சித்த வைத்தியத்தையும் தமிழையும் பரப்பியவர் அகத்தியரா? தமிழை வளர்த்தவர், சித்த மருத்துவத்தை உலகுக்கு தந்தவர் அகத்தியரா என்று குழப்பம் இன்றவருக்கும் நிலவுகிறது. ஆராய்ச்சி குறிப்புகள் பல நடந்து வருகின்றன. அகத்தியர் நாடி ஜோடம் என்று உண்டு. சகல கலை சித்துக்கள், சகல கலைஞானம் அகத்தியர் பரிபூர்ணம் என்று ஏனைய நூல்கள் அகத்தியர் எழுதியிருக்கிறார். ஆக வடபக்கம் இருந்து தென்பக்கம் வந்தவர் அகத்தியரா, தென்பக்கம் இருந்து வடபக்கம் சென்றவர் அகத்தியரா என்ற குழப்பம் நிலவுகிறது. பொதுவாக தமிழ்நாட்டில் 3 இடங்களில் அகத்தியர் வாஸ்தலமாக, அதாவது இருப்பிடமாக கருதப்படுகிறது. பொதிகை மலை, இரண்டாவது கும்பேஸ்வரர் ஆலயம் கும்பகோணம், மூன்றாவது திருவனந்தபுரம் பெருமாள் ஆலயத்தில், அனந்த பெருமாள் ஆலயத்தில் ஜீவசமாதி என்று குறிப்பிடுகிறார்கள். ஏனைய முருகன் சேத்திரங்களிலும் ஏனைய சிவ சேத்திரங்களிலும் அவர் வழிபட்டு வந்ததாகவும் பல ஆலயங்கள் அவருடைய சிலை வழிபாடு செய்வதாகவும் கருதப்படுகிறது. பல அன்பர்கள், இறை அன்பர்கள், பக்தி அன்பர்கள் அகத்தியரை குலகுருவாகவும் ஞான குருவாகவும் தெய்வ குருவாகவும் ஏற்றுக்கொண்டு வழிபட்டு வருகிறார்கள். ஆக இந்த குழப்பம் நீடித்துக் கொண்டேதான் இருக்கிறது. அகத்தியர் யார்? வடக்கிலிருந்து தெற்கே வந்தாரா? ராமனுக்கு உதவியரா? பஞ்சபாண்டவருக்கு உதவியரா?
முருகக் கடவுளை வணங்கியவரா? யார் இந்த அகத்தியர்? தொடர்ந்து நாம் காணலாம். ஒரு சுவையான செய்தி. அகத்தியருக்கு திருமணம் உண்டு. அவருடைய மனைவி பெயர் லோபமுத்ரா. ஓம் ஸ்ரீம் அம் அகத்தீஸ்வராய லோபமுத்ர சமேத தேவாய நமக என்று அவருடைய மந்திரம் குறிப்பிடப்படுகிறது. பொதுவாக போகர் தன்னுடைய நூலில் ஒரு குறிப்பை தருகிறார். அது என்ன? அவர் எந்த ராசி, எந்த குலம், எந்த நட்சத்திரம் என்ற பதிவுகளை நான் தொடர்ந்து இதில் பதிவிடுவேன். அகத்தியர் மிகவும் சக்தி வாய்ந்தவர். குருமுனி என்றும் குள்ளமுனி என்றும் குடமுனி என்றும் கும்பமுனி என்றும் வர்ணிக்கப்படுபவர். சகல சித்துக்களையும் கைவரமானவர். சிவபெருமானின் மறு அவதாரம். எங்கெங்கனாதபடி ஏகாந்த மூர்த்தியாக, சித்தர்களின் தலைவராக, இறை அன்பர்களுக்கும் பக்தி அன்பர்களுக்கும் தன்னை குருவாக ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் சூட்சமமாக அருள் தருபவராக அவர் அறியப்படுகிறார். அகத்தியர் ஒரு தீர்க்கதரிசி, ஒரு சித்தர்களின் குழுவின் தலைவன். சதுரகிரி மலையிலும் அவர் இருப்பதாக ஐதீகம் என்று என்னுடைய குருநாதர் சொல்லியிருக்கிறார். ஆக அகத்தியர் பொதிகை மலை மாமுனி என்றும் கும்பமுனி என்றும் பாபநாசத்தில் அருள்பாலிக்கின்ற முனி என்றும் கும்பேஸ்வர கும்பகோணத்தில் அருள்பாலிக்கின்ற என்ற சித்தர் என்றும் திருவனந்தபுரத்தில் அடங்கிய சித்தர் என்றும் போகரின் குரு என்றும் ஏனைய தேரையர் புலத்தியர் காலாங்கி உடைய வரிசையில் வந்தவர் என்றும் திருமூலரின் நண்பர் என்றும் அறியப்படுகிறது. அனைத்து சித்தர்களுக்கும் தலைமை சித்தர் என்றும் சிவபெருமான் முதல் சித்தர், இரண்டாவது நந்தி தேவர், மூன்றாவது அகத்தியர். ஆக அகத்தியர் சப்தர்ஷி குழுவிலும் வருகிறார், 18 சித்தர் குழுவிலும் வருகிறார். அனைத்து சித்தர் குழுவிலும் அகத்தியருடைய நாமம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது. அகத்தியர் அவ்வளவு மகிமை வாய்ந்தவர். பலவிதமான நூல்களை எழுதியவர். மந்திரம், எந்திரம், தந்திரம், மணி, மந்திர, ஔஷதம் என ஏகப்பட்ட நூல்கள், சித்த வைத்தியம் நூல்கள் எல்லாம் எழுதியிருக்கிறார். அவருடைய சித்த வைத்திய நூல்கள் தான் பரவலாக மக்களுக்கு நல்ல மருந்துகளை தயார் செய்து அனைத்து இந்திய மக்களும் உலக மக்களும் பயனடைகின்றனர் என்று பொதுவான சித்த வைத்தியர்களுடைய கருத்தும் சித்த வரலாறுகளை ஆய்பவர்களுடைய கருத்தும் தெளிவாகும். ஆக அகத்தியர் யார்? அவர் 4 யுகத்திற்கும் வருபவர். கும்பமுனி, குருமுனி, குலமுனி, ஞானமுனி, சித்தமுனி அனைத்திலும் அகத்தியர் நல்லருள் தருகிறார். யார் இந்த அகத்தியர்? வடக்கிலிருந்து வந்தவரா, தெற்கிலிருந்து வந்தவரா? தொடர்ந்து இதனுடைய பதிவை கண்டு வாருங்கள். இந்த பதிவுடைய தொடர்ச்சி அடுத்த காணொலியில் நான் பதிவிடுவேன். ஆகவே அன்பர்கள், அகத்தியருடைய தெளிவான வாழ்க்கை வரலாறையும் நான் இதில் கூறுவேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி, நன்றி, நன்றி. ஆகவே அகத்தியரை தெரிந்து கொள்ள அன்பர்கள் தயவு செய்து இந்த காணொலியை கண்டு வாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.